கத்தி எடுத்துருவாயா? ஐயோ கத்தி எடுத்துருவாயா? இது ரெண்டு கண்ணு இருக்குல்ல, அது ஒரு கண்ணு ஒண்ணு எடுத்துடலாமா? இல்ல கிளையாது?
கேளண்ணா, கேள அது பண்ணி இல்லை, நீங்கள் வளர்த்தோம், அது வளர்ந்த பிறகு நம்ம இது பண்ணிக்கலாம்.
வெட்டிடலாமா? அது வேகமா வளருமே, இதை வெட்டிட்டா.
நீங்கள் வைங்க, நான் சொல்கிறேன். நான்
ஆ?
தள்ளு உடனே தள்ளு மணி தள்ளு.
கண்ணை தூக்காத, கண்ணை தூக்காத, அப்படியே அப்படியே மண்ணை அள்ளி அப்படியே புடிங்க, அப்படியே அப்படியே புடி.
ஐயா பேப்பரோட புத்துங்க.
அந்த பேப்பர் எடுத்துருங்க. ஏய் கீழே புடியா, உழுவ பாத்தியா? பேப்பர் எடுத்துறியா அப்படியே? என்ன சார் எடுத்துருமா சார் கண்ணு? இதுக்கு மேல என்ன பராமரிக்கணும்?
இல்லை, சூப்பராக வளர்ந்துடும்.
காலைல போடாத.
வணக்கம், நம்ம ட்ரீ பேங்க்லேருந்து முரளிவேணு பேசுகிறேன். இன்றைக்கி சென்னையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயம்பேடு பழ மார்க்கெட் பகுதியில் இருக்கோம்.
இங்க இருந்து தள்ளி விடணும், இங்க இருந்து தள்ளலாம்.
இங்கே ஏற்கனவே ஒரு மரம், அரச மரம் இருந்தது, விழுந்துச்சு.
இங்க இருந்து தள்ளுங்க அப்படியே. தள்ளி விடணும் அப்படியே.
அதுக்கு பதிலுக்கு வந்தீங்கன்னா ஒரு அரச மரமும் ஒரு வேப்ப மரமும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற தொழிலாளிகள், ஏஜென்ட்டுகள் அவங்க முன்னிலையில் இப்போ இந்த மரக்கன்றை வந்து பத்தடி உயர மரக்கன்றுகளை வந்து நடவு செய்யப்படுகிறது. அவர்கள் வந்து ட்ரீ பேங்க்கில் வந்து அணுகுனார்கள். அவர்களுக்கு இலவசமாக ஒரு வேப்ப மரமும் ஒரு அரச மரமும் இந்த பகுதியில் நடவு செய்யப்பட்டது.
ஓ பிச்சை நான் வேலைக்கு ஆக மாட்டாரு.
போடாம விட்டீங்க, காசு இல்லைன்னு போடாம விட்டீங்க. கடையில இருந்தா உங்களுக்கு கொடுக்க மாட்டேனா? அதுக்காண்டி போனா போடுவீங்க. வந்துட்டா கொடுக்க போறேன்.
அப்படியே உள்ள திண்டு விடலாமா மாப்பிள்ள?
அந்த மூலையில போட்டுருங்க.